ஈரானுடைய சக்தி நிலையங்களை தாக்கும் நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த தாக்குதல்களை துல்லியமான உளவுத்துறை தகவல் அடிப்படையில் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் மீதான தாக்குதல்கள் தேவைப்படும் அளவுக்கு தொடரும் என்றும் இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருப்பதான செய்திகளையும் அல் ஜசீரா ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது அடுத்ததாக ஈரான் பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தப் போகிறதா அல்லது வேறு விதமான முடிவுகளை எடுக்கப் போகிறதா அல்லது எஃப் தேர்ட்டி நிகரான விமானங்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது அந்த விமானங்களை கொண்டு தாக்குதல்களை நடத்தப் போகிறார்களா என்கிற கேள்விகள் தான் தற்போது மல்டி மில்லியன் கேள்விகளாக இருக்கிறது ஏன்னா அன்றிகளிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீது மேக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு சொன்னால் ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களையும் ஈரானுடைய ராணுவ அதிகாரிகளையும் ஈரானுடைய ராணுவ தளங்களையும் இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஜெட் விமானங்கள் பாரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றன தாக்குதலை ஒரு சாதாரணமான தாக்குதல் கிடையாது ஒரு முக்கியமான படு பயங்கரமான தாக்குதலாகத்தான் இந்த தாக்குதல் அமைய பெற்றிருக்கிறது இன்றைக்கு அதிகாலை சரியாக மூன்று மணி அளவில் ஈரானுடைய நியூக்ளியர் சைட்டுகள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் ஈரானுடைய ராணுவ தளங்களும் இழக்கு வைக்கப்பட்டிருக்கிறது இது அத்தனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அமெரிக்காவினுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி விமானங்கள் ஜெட் விமானங்கள் மூலமாகத்தான் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு இந்த தாக்குதல்களை பொறுத்தவரையில இந்த தாக்குதல்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று சொல்லி அமெரிக்கா உடனடியாக அறிவித்திருக்கிறது அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோ இந்த கருத்தை உடனடியாக தெரிவித்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக பகுதாதில் இருக்கக்கூடிய ஈராக் தலைநகர் பகுதாதில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயத்தில் இருந்த முக்கியஸ்தர்கள் அத்தனை பேரும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் அமெரிக்காவினுடைய பிராந்தியத்தில் இருக்க கூடிய பல இடங்களில் இருந்து அவர்களுடைய முக்கிய தளபதிகள் முக்கியஸ்தர்கள் அத்தனை பேருமே அமெரிக்காவுக்கு மீள அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவே இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட போகிறது என்பது அமெரிக்காவுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கிறது ஆனாலும் அவர்கள் இதிலே பங்கேற்கவில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள் அவங்க பங்கேற்கல் என்று சொல்லி சொன்னாலும் அவங்களுடைய படை வரலையே தவிர அவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி ஈரான் அதிரடியாக சொல்லிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் மீது நடத்தப்பட்டிருக்க கூடிய இந்த தாக்குதல்கள் நிறைய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகிறது அதே குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பொதுமக்கள் வாழக்கூடிய இடங்கள் இலக்கு வைக்கப்பட்டிருப்பதாக ஈரானுடைய இர்னா அதே போன்று தஸ்னீம் நியூஸ் போன்ற செய்தி நிறுவனங்கள் உடனடியாக செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை தாக்கும் நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த தாக்குதல்களை துல்லியமான உளவுத்துறை தகவல் அடிப்படையில் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் மீதான தாக்குதல்கள் தேவைப்படும் அளவுக்கு தொடரும் என்றும் இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருப்பதான செய்திகளையும் அல் ஜசீரா ஒளிபரப்பி கொண்டிருக்கிறது ஈரானுடைய அணுசக்தி திட்டங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் அதே போன்று பலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கக்கூடிய இடங்கள் ஈரானுடைய இராணுவ தளங்களை நோக்கித்தான் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய தஸ்னீம் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை பொறுத்தவரையில் நடான்ஸ் அணுசக்தி நிலையத்தை இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகளை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த நடான்ஸ் அணுசக்தி நிலையத்தை தாண்டி இராணுவத்தினுடைய முக்கிய தளபதிகள் தங்குகிற அவர்கள் இருக்கிற குவார்டர்ஸ் பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது குறிப்பாக இஸ்ரேலுடைய தாக்குதல்களில் ஐஆர்ஜிசியினுடைய தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர படைப்பிரிவுக்கு சொல்லப்படுகிற பெயராக இருக்கிறது இந்த படைப்பிரிவினுடைய தலைமை தளபதி ஹொசைன் சலாமி அவர்கள்தான் கொல்ல

அதற்கே வெறிபிடித்து பதிலடி தாக்குதல்களை வழங்கியிருந்தது இரான் அதே போன்ற ஒரு பதிலடி தாக்குதல்கள் உச்சமாக இருக்கும் என்கிற நிலை தற்போது எதிர்பார்க்கப்படுகிறது இஸ்ரேல் முழுவதும் உடனடியாக ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேல்ல பாடசாலைகள் அத்தனைக்கும் விடுமுறை விடுக்கப்பட்டிருக்கிறது தேவை ஏற்படாமல் யாரும் வீதிகளில் நடமாடக்கூடாது என்ற ரூல் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுக்குள்ளாக முழுவதுமாக பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை இஸ்ரேல் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் நேரடியான ஒரு வார் நடப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் எச்சரிக்கைகளை இஸ்ரேல் விடுத்திருக்கிறது அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதல்கள் இரானுடைய நியூக்ளியர் இரானுடைய அணு ஆயுதங்கள் தொடர்பான இரண்டு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை தஸ்னீம் நியூஸ் ஏஜென்சி சற்று நேரத்துக்கு முன்பதாக உறுதி வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இதற்கு உடனடியாக ஈரான் பதிலடி வழங்கும் என்று அமெரிக்கா எதிர்பார்ப்பதாக சொல்லி இருக்கிறது கண்டிப்பாக இதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என்கிற தகவல்களையும் ஈரான் அதிரடியாக விடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அமெரிக்காவினுடைய பல தலைவர்களும் இந்த தாக்குதல்களை விமர்சித்திருக்கிறார்கள் இது எல்லாத்தையுமே ஈரான் ஒரு நாடகமாகத்தான் பார்க்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஏன்னா ஈரானை இலக்கு வைப்பது தொடர்பாக அமெரிக்காவுக்கு ஆல்ரெடி தகவல்கள் தெரிந்திருக்கிறது

அதிரடியாக ஈரான் அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறது என்பது ஏன்னா இப்படியான ஒரு தாக்குதலை ஈரான் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டால் உடனடியாக பதிலடி கொடுப்பதாகவும் ஈரான் சொல்லி இருந்தது எனவே தற்போது எஃப் தேர்ட்டி விமானங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது அடுத்ததாக ஈரான் பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்த போகிறதா அல்லது வேறு விதமான முடிவுகளை எடுக்கப் போகிறதா அல்லது எஃப் தேர்ட்டி நிகரான விமானங்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது அந்த விமானங்களை கொண்டு தாக்குதல்களை நடத்தப் போகிறார்களா என்கிற கேள்விகள் தான் தற்போது மல்டி மில்லியன் கேள்விகளாக

ஏற்கனவே இரண்டு தடவைகள் இஸ்ரேலுக்கு நேரடியாக தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் ஐஆர்ஜிசியினுடைய தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது ஈரான் ஆனால் ஈரானுடைய ராணுவ படை பிரிவின் தளபதி பல்கேரி அவர்கள் கொல்லப்பட்டதாக வருகிற தகவல்களை அவர்கள் மறுத்திருக்கிறார்கள் அடுத்த கட்ட தாக்குதலுக்கான தயார் நிலைகளை செயல்படுத்துவதற்கான முனைப்பில் பல்கேரி ஈடுபட்டிருக்கிறார் என்கிற தகவல்கள் தான் இதுவரைக்கும் வெளியாகிக் கொண்டிருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை இணைந்திருங்கள் உண்மையான தகவல்களை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் ஒவ்வொரு செய்திகளையும் நம்ம புரிஞ்சுக்கிற நேரத்தில் உண்மையான செய்திகள் வழியாகவே தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சகோதரர் ரஸ்மினம்சி நியூஸ் மற்றும் ரஷ்மினம் மயசி அப்டேட்ஸ் ஆகிய ரெண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் உங்களுக்கான உடனடி செய்திகள் வந்து சேருவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் அல்லாஹு தாலா பதட்டங்களை தனித்து நிம்மதியான ஒரு சந்தர்ப்பத்தை மத்திய கிழக்கில் ஏற்படுத்த வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு அனைத்து நாடுகளுக்குள்ள புகுந்து தீ தீவிரவாதம் பயங்கரவாத தாக்குதல்களில் ஈடுபடக்கூடிய இந்த பதட்டங்களை உண்டாக்கக்கூடியவர்களுக்கு எதிராக அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்யவும் மறந்து விடாதீர்கள் கொண்டு நாசிலாவை ஓதவும் மறந்து விடாதீர்கள் பொதுமக்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற அச்சம் ஈரானிலே வெளியிடப்பட்டு வருகிறது எனவே அடுத்தடுத்த செய்திகளுக்காக காத்துக்கொண்டிருங்கள் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வருகிற போது உங்களுக்கு உடனடியாக அதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் அலமது இல்லாஹி ரபில் ஆலமி